பட்ஜெட்டை பற்றியா பேசணும்.
சென்ட்ரல் பட்ஜெட் பற்றி நோ ஐடியா சார்.
கேட்குற கேள்வியே சரியில்லையா? கேமரா பற்றி பேச ஐயோ நீ பிடிங்க, எனக்கு வேலை இருக்குது.
எனக்கு ஒன்றும் தெரியாது அதை பற்றி.
அதை பற்றி எனக்கு எதுவும் தெரியாது சார்.
பட்ஜெட்டில் வந்து வாழ்க்கையில் இருக்கவங்க வந்து பெண்களும் வந்து ஆண்களும் வந்து எல்லாமே கரெக்டாக குறிப்பிட்டு வந்து வாழணும். ஆண்கள் உதாரணமாக இருக்கும் போது நண்பர்களும் கே கூட சேர்ந்து இருப்பார்கள். இருந்தாலும் நான் பேசுகிறது வந்து தவறாக இருந்தால் மன்னிக்கும்.
நான் அதை பற்றி எதுவுமே நினைக்கல, பேப்பரும் படிக்கல.
இந்த பட்ஜெட்னால வந்து வருஷம் வருஷம் பட்ஜெட் போடுறாங்க. மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு என்ன யூஸாக இருக்குது சொல்லுங்க பார்ப்போம். ஒரு யூஸுமே கிடையாது. சம்பாதிக்கிறவன் சம்பாரிச்சிட்டு தான் இருக்கான். மிடில் கிளாஸ் ஃபேமிலி தான் நாளைக்கு என்ன வேணும் என்ன வேணும்னு ரொம்ப கவலைப்பட்டு வீட்டில் பட்ஜெட் போட்டு ரொம்ப டென்ஷன் ஆகிட்டு தான் இருக்காங்க. ஆனால் அவனை வந்து சிகரெட் விலையை மட்டும் மூணு தடவை ஏற்றிட்டாங்க. எப்போ என்ன யார் என்ன பட்ஜெட் போட்டாலும் டக்குன்னு ஏறுது. ஒன்றே சிகரெட் விலை தான். ஒன்று சிகரெட் கம்பெனியை மூடிடுங்க, இல்லையா சிகரெட்டே வேணாம். ஆ அதே மாதிரி வந்து மருத்துவம் கல்வி ரெண்டையும் ஃப்ரீயாக கொடுத்தாங்கன்னு வச்சிங்களேன், சந்தோஷமான வாழ்க்கையாக இருக்கும் சார் வாழ்க்கை.
சேவை வரிலாம் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. இப்போது டுவெல் பாயிண்ட் த்ரீ சிக்ஸ் பர்சன்ட்லேருந்து பதினாலு பர்சன்ட் ஆயிருக்கு. அது வந்து சாதாரண குடிமகனுக்கு அது குடிமகனுக்கு சரிப்பட்டு வராது. அண்ட் இன்கம் டேக்ஸில் வருமான வரியில் வந்து எந்த ஒரு புதிய திட்டத்தையும் அவங்க கொண்டு வரல. அது நான் அப்படியே தான் இருக்குது, எதையும் மாற்றலை அவங்க. அதே மாதிரி சர்சார்ஜுன்ட்டு சொல்கிறது அதை இன்னுமே ஜாஸ்தியாக ஆக்கியிருக்காங்க. அதுவும் ஒரு சாதாரண குடிமகனுக்கு செட் ஆகாம ஒரு நிலையில.
அதை பற்றி எனக்கு எதுவும் தெரிகிற மாதிரி தெரில எனக்கு. பெட்ரோல் டீசல் வந்து ரேட்டு கம்மியாகுதுன்றாங்க, திடீர்னு பார்த்தா ரேட்டு அதிகமாகுது. ஸோ அதனால் வந்து எப்படின்னு ஒன்றும் புரியல. அது
அந்த பட்ஜெட் தாக்கல் பண்ணும்போது போன வருஷம் என்ன பட்ஜெட் தாக்கலில் வந்து இது வரைக்கும் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத சொன்னால் இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஓகேங்களா? தென் வந்து ரயில்வேலலாம் இந்த வட்டம் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் திங்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. ஒய்ஃபை அது இதுன்னு சொல்லி எக்கச்சக்கம் வந்திருக்கு. பட் அதெல்லாம் வந்து அஞ்சு வருஷத்துக்குள்ளே அவங்களால கொண்டு வர முடியுமா அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயம் தான். எல்லாம் கொண்டு வந்தால் நாட்டு மக்களுக்கு நல்லா தான் இருக்கும்.
இப்போ இந்த பிஜேபி ஆட்சியை வந்து காங்கிரஸை விட நம்ம ரொம்ப எதிர்பார்த்தேன். பட் இப்போ இருக்கிற பட்ஜெட்டு இவங்க நடத்துகிற ஆட்சியை பார்த்து காங்கிரஸே எவ்வளோ தேவலாம் போல் இருக்குது. ஆனால் இந்த பட்ஜெட் வந்து ரயில்வே பட்ஜெட்டும் சரி, இல்லை வந்து இந்த பொது பட்ஜெட்டும் சரி, சொல்கிற மாதிரி எதுவும் கிடையாது.
இப்போ இந்த பட்ஜெட் டூ தௌசண்ட் ஃபிஃப்டீனில் வந்து எனக்கு ரொம்ப வந்து யோசிக்க வச்ச ஒரு விஷயம் வந்து சர்வீஸ் செக்டார் இன்க்ரீஸ் பண்ணுறது தான். அது வந்து டேக்ஸ் வந்து டுவெல்லேருந்து ஃபோர்டீன் பர்சன்ட்க்கு இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. இதனால பாதிக்கப்பட போகிறவங்க வந்து அதிகபட்சம் வந்து மிடில் கிளாஸ் பீப்புள் அப்படிங்கிறது தான் வந்து தோணுது. ஏற்கனவே வந்து ஹோட்டல் இண்டஸ்ட்ரியும் டிரான்ஸ்போர்ட் இண்டஸ்ட்ரியும் ஒரு ஒரு வருஷமும் வந்து அவங்களோட சார்ஜஸை வந்து அதிகப்படுத்திட்டே இருக்காங்க. இந்தியாவில் இருக்கிறதுலே வந்து சர்வீஸ் செக்டார் தான் வந்து அதிகமாக வளரக்கூடிய ஒரு இண்டஸ்ட்ரி அப்படிங்கிறது எல்லாருமே தெரிஞ்ச விஷயம். பட் அதுக்காகவே அதில் வந்து நிறையா சார்ஜ் பண்ணுற மாதிரி வந்து ஒரு எண்ணத்தை கொண்டு வராங்க.
இந்த பட்ஜெட் பற்றி சொல்கிற அளவுக்கு பெருசாக எதுவும் இல்லை. ப்ளஸ் பார்த்தீங்கன்னா இப்போது பெட்ரோல் விலை கூட வந்துட்டு நடுவில் கம்மி பண்ணி வச்சுருந்தாங்க, அகெயின் த்ரீ ருபீஸ் ஏற்றிட்டாங்க. இது எந்த அளவில் வந்துட்டு இதுவாக இருக்கும்னு தெரியல. மக்களுக்கு நல்லது பண்ணுற அளவுக்கா இல்லை எப்படின்னு தெரியல.
இப்போ மோடி அறிவித்த பட்ஜெட் செவன்ட்டி பர்சன்டேஜ் ஓகே தான்.
The budget that has been released for uh, in the past, in the, in the recent few days back, uh, gives us scope for many of the things where uh, the exemption limits has not, uh, there's no change in the exemption limits as compared to the last year. But then the service tax has been increased from twelve point three six percentage uh, to fourteen percent. This might possibly affect the industries in the service sector. And uh, the Mediclaim policy, I think it has been increased from uh, fifteen thousand to thirty thousand only for the senior citizens alone. And then, uh, though, uh, though there has been mixed reviews for this, uh, there are lots of, uh, there are lots of uh, ideas and stuff which has been postponed by him. For example, uh, like G A A R, which has been postponed for the next two years. So the, uh, the, uh, it, it hasn't created much of an impact in this current scenario. But then we can expect that this government might uh, do something more, uh, you know, useful for this uh, society in the future.
மத்திய பட்ஜெட் வந்து அவங்க தாக்கல் பண்ணது வந்து அடிப்படை வசதி என்ன, அதாவது மக்கள் வந்து நசுக்கப்படாமல் ஒரு பட்ஜெட்டாக இருக்கணும். ஆனால் இந்த வாட்டி பண்ணது நல்லாவே இருந்தது. பட் இருந்தாலும் மக்களுக்கு என்ன தேவையோ அதை பார்க்கணும். இருக்கிற பட்ஜெட்டே வந்து பெட்டராக ஃபஸ்ட்டை விட இப்போ பெட்டராக போயினுது, இன்னும் பெட்டராக பண்ணால் நல்லாயிருக்கும்.
மத்திய பட்ஜெட் பார்த்தீங்கன்னா ஒன்றும் மாற்றங்கள் ஒன்றும் வரல. மாற்றங்கள் எதிர்வரும் ரொம்ப மக்கள் எதிர்பார்த்துச்சு. அந்த அளவுக்கு ஒன்றும் மாற்றங்கள் இல்லை, பழைய மாதிரி தான் இருக்குது.
ஆக்சுவலாக பார்த்தா ஏமாற்றம் தான். மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு எதுவும் செஞ்ச மாதிரி தெரியல. ரயில்வே பட்ஜெட்டும் அதே மாதிரி தான். இருக்கிற எக்கனாமிக்கு பார்க்கும்போது நமக்கு ஃபேர்லாம் கம்மியாகும்னு நினச்சோம். ஆனால் வந்து பப்ளிக்காக எதுவும் செஞ்ச மாதிரி தெரியல.